ஆம்பளைங்க மாதிரி சட்டை போடாம பெண்கள் ரோட்ல நடக்க முடியுமா அப்படின்னு நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டு 2015 நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த டைம்ல வாட்ஸ்அப்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. பயங்கர பிற்போக்கா இப்போ வர அந்த வீடியோ பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் 2019 இருந்து பெண்களுக்கு ஆண்களால நடக்கிற பிரச்சனைகள் குறித்து முற்போக்கா நான் சில வீடியோக்கள் பேசினதும் பல முற்போக்காளர்களுக்கு மூக்கு வெறுத்துருச்சு. எதுக்காகனா நான் என்னதான் இப்போ முற்போக்கா பேசினாலும் இப்பவும் முதல் வீடியோல பேசின மாதிரி பெண்களோட உடையில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றவனா இருக்கிறனா இல்ல திருந்திட்டனா அப்படின்றத தெரிஞ்சுக்கதான். இந்த கேள்விகள் அதிகமாக 2021 இதுக்கு ஒரு சின்ன ரிப்ளை வீடியோ போட்டிருந்தேன். அதுல முற்போக்கு மண்டையன்களை லைட்டா தலையில தட்டிட்டு இன்னொரு வீடியோல உங்களை மிதிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சோ அதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோவை மொத்தமா எழுதி ஒரே வீடியோவா போட்டுடலாம்னு தான் பார்த்தேன். ஆனா நிறைய டாபிக்ஸ் உள்ள வர்றதால இது குறைஞ்சது 3 மணி நேரம் வரும் போல. அதனால இதை பிரிச்சு டாபிக் டாபிக்கா சீரீஸா போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சோ ஆண்கள் மட்டும் பார்க்கவும் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் இதுதான். அண்ட் முதல் எபிசோட்ல முற்போக்கு வாயன்களை பலி கொடுத்து மங்களகரமா ஆரம்பிக்கலாம். மேலும் பெண்களும் ஆண்கள் மாதிரி சட்டையை கலட்டிட்டு தெரிஞ்சாதான் இந்த ஆணாதிக்க சமூகத்துல பெண்கள் அனுபவிக்கிற கொடுமைகள்ல இருந்து முழுமையா தப்பிக்க முடியும்னு சமீபமா நிறைய குரல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது சரிபட்டு வருமானன்றதை என்னோட கண்ணோட்டத்தில் சொல்றது தான் இந்த சீரீஸோட மெயின் கண்டென்ட்டா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம பெண்கள் போடுற துப்பட்டால இருந்து பெண்கள் காரி துப்பட்டான்னு சொல்ற வர உடல் ரீதியா சமூகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வோட ஒளிவு மறைவு இல்லாம விரிவா பேச போறேன். பெண் உடல் சம்பந்தமா சமூகத்துல பேசப்படுற எல்லா கான்ட்ரவர்ஷியல் டாபிக்கையும் நான் கவர் பண்றதால இதுல நான் போடுற மொத்த எபிசோடையும் மிஸ் பண்ணாம பாத்துருங்கன்னு கேட்டுக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு விஷயத்தை பட்டுன்னு இப்பவே சொல்லிடுறேன். ஆண்களோட மார்பகமும் பெண்களோட மார்பகமும் ஒண்ணு இல்லைங்கிறது தான் என்னோட தார்மீக கருத்து. இதை நான் எப்பவுமே மாத்திக்க மாட்டேன். மற்றும் அதற்கான காரணங்களையும் உடைச்சி இந்த சீரீஸ்ல பேசுறேன். ஸோ இதன் அடிப்படையில தான் என்னோட வீடியோக்கள் இருக்க போகுது. அப்ப இவன் இன்னும் திருந்திலையாடி மறுபடியும் துப்பட்டா போட சொல்லுவானோன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. மார்பகத்தை அப்பட்டமா காட்டாத எண்ணற்ற உடைகள் பெண்களுக்கு இருக்கு. துப்பட்டா பல அசௌகரியங்களை பெண்களுக்கு கொடுக்குது. துப்பட்டா போடுன்னு கட்டாயப்படுத்துறது பெரிய ஆணாதிக்க மனநிலையில ஒண்ணு. அப்படி சொல்றது பெரிய தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். அதே மாதிரி துப்பட்டா போடலன்னா பசங்க தப்பா நடந்துப்பாங்கன்னு நான் அப்பவுமே சொல்லல. அண்ட் இப்பவும் இந்த மனநிலையில இருக்கிற ஆண்களை கண்டிப்பா தட்டி கேட்பேன். அதே மாதிரி ஆண்கள் போல உங்களால சட்டையை கழட்டி ரோட்ல நடக்க முடியுமான்னு திமிரா நான் கேட்டதுக்கும் மன்னிப்பே கேட்டுக்கிறேன். அண்ட் அதே சமயத்துல ஆண்கள் மாதிரி பெண்களும் சட்டையை கழட்டிட்டு வலம் வந்தாதான் இங்க பெண்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்றதையும் நான் எதிர்க்கிறேன். இது கூட பெண்கள் அணிகிற சில எல்லை மீறிய உடைகள் ஆண்களுக்கு எந்த மாதிரியான அன்கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தணும்னு புரிய வைக்கிறேன். ஸோ எப்படியுமே இனி உங்களுக்கு கேர்ள்ஸ் ட்ரெஸ் ஒழுங்கா போடணும்னு சொல்ற ஒரு பையனா தான் காட்சி அளிக்க போறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா முற்போக்குவாதிய பெண்ணியவாதிகளுக்கு இது பத்தாது. துப்பட்டா போடுங்கன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு தான் என்னை இப்பவும் கன்சிடர் பண்ணுவாங்க. எனக்கும் அதுதான் வேணும். ஏன்னா அப்பதான் என்னால இந்த பிரச்சனையை இன்னொரு வியூல ஸ்ட்ராங்கா இழுத்து போட்டு அடிக்க முடியும். முதல்ல என்னுடைய சில முரண்பாடுகளை பேசி முடிக்கலாம். என்னை ரொம்ப கோபப்படுத்தின விஷயம் இது. இப்ப என்ன துப்பட்டா போடுன்னு சொல்றவனாவே வச்சுக்கோங்க. சோ இதனால இது வரைக்கும் நான் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின விஷயங்கள் எப்படி வேஸ்ட் ஆகும், இனிமே பேச போறது எப்படி தப்பாகும், எதுக்கு இந்த வரட்டு மனநிலை? இல்லைங்க, பெண் உடையிலேயே ஒருத்தர் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றவனா இருந்தா அவன் என்னதான் முற்போக்கு பேசினாலும் வேஸ்ட் அப்படின்னு இப்பவும் சொல்றீங்கன்னா நான் ஒண்ணு கேட்கிறேன். மனைவி மாடர்ன் ட்ரெஸ் பண்ணிக்கிறத பெருசா எடுத்துக்காத எலைட் சமூகத்துல இருக்கிற ஒரு ஆண் மனைவி கிட்ட விர்ஜினிட்டி எதிர்பார்த்து, அதுவும் முதல் பெனட்ரேஷன்ல பெண்ணுறுப்பு லூசா இருந்ததால சந்தேகப்பட்டு அந்த பொண்ணை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணின சம்பவம் நடந்திருக்கு. வரதட்சணை கொடுக்கலன்னு டார்ச்சர் நடந்திருக்கு. மச்சினிச்சியை ட்ரை பண்றேன்னு அபியூஸ் நடந்திருக்கு. செக்ஸ்டிங் டார்ச்சர் மற்றும் செக்ஸ்டிங் மிரட்டல் நடந்திருக்கு. குழந்தைகளை பாலியல் தொந்தரவு செய்த சம்பவங்கள் நடந்திருக்கு. பெண்களுக்கு ஒரு ஃபேவர் சான்ஸ் அல்லது கடன் கொடுத்துட்டு அதுக்காக அவங்கள யூஸ் பண்ண நினைச்ச சம்பவங்கள் நடந்திருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. இது எல்லாத்துக்குமே நான் குரல் கொடுத்துருக்கிறேன், இன்னமும் கொடுப்பேன். இப்ப சொல்லுங்க, மேல சொன்ன எதுவுமே மாடர்ன் ட்ரெஸ் போடுற, அதுவும் துப்பட்டா போடணும்னு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத பெண்களுக்கு நடக்கவே இல்லைன்னு. இல்லைன்னா பெண் உடையில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லாதவன் இதெல்லாம் பண்ண மாட்டான்னு தான் சொல்லி பாருங்களேன். முடியாது இல்ல. அப்புறம் எப்படி நான் பெண்கள் உடையில முரண்பாடா இருக்கிறதால நான் பெண்களோட மற்ற பல பிரச்சனைகளை பற்றி பேசுனதும் பேச போறதும் வேஸ்ட் ஆகும். இதனால நான் பெண்களுக்கு எவ்வளவு பேசியிருக்க தெரியுமா அப்படின்னு உங்ககிட்ட நான் நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்ணல. கோபிநாத் ஸ்ட்ரே டாக் டாபிக்ல மனிதர்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசினதும் அவர் இதுவரை பெண்கள் சமூகம் சார்ந்து பேசின எல்லாமே வேஸ்ட்னு நாய் பிரியர்கள் அவரை மொத்தமா கடிக்கிற மாதிரி நான் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ற வீடியோவுக்கும் போய் கடிச்சு வைக்காம பகுத்தறிவோட சிந்தியுங்கன்னு தான் சொல்றேன். சரி, இப்ப சில முற்போக்கு பெண்ணியம் பேசும் ஆண்களோட லட்சணத்தை பார்த்துடலாம். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, ஃபேஸ்புக்ல ஒரு பையன் ஒரு பொண்ணோட பிக்சரை ஆபாசமா சித்தரிச்சிருப்பான். அவனை நான் கண்டுபிடிச்சு வான் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை ஒரு ஃபெமினிஸ்ட் இப்படி ஹார்ட் போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்போக்கு ஆண் குரங்கு நண்பர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, சில்லறை சதற விடாத, இவனும் துப்பட்டா போடுங்க தோழி கைதான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் இவர் என்னை பத்தி எடுத்து சொன்னதும் என்னோட உண்மை முகம் தெரிஞ்சு இவங்க கேப்ஷன்ல முதல்ல போட்ட லாட்ஸ் ஆஃப் லவ் மேனை ட்ரிம் பண்ணி தூக்கிட்டாங்க. இதை பத்தி எனக்கு கவலைலாம் இல்லை. ஆனா இந்த முற்போக்கு குரங்கு நண்பர் பண்ணின குரங்கு வேலையை இப்ப சொல்றேன். அதுக்கப்புறம் இவனுக்கு எங்க ட்ரிம் பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இப்ப முகத்தை மறைச்சிருக்கேன்ல, இந்த பொண்ணு ஃபேஸ்புக்ல ரொம்ப ரேரா ஃபெமினிசம் சம்பந்தமா போஸ்ட் போடுற பொண்ணு. இவங்களோட ஒரு போட்டோ போட்டு இப்படி போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம முற்போக்கு குரங்கு நண்பர் என்ன கமெண்ட் போட்டிருக்காருன்னு பாருங்க. டெய்லி போட்டோ போடுவீங்களா? என்ன ஒரு போட்டோவுக்கு ஃப்ரெண்ட்லியா ஜாலியா கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சினரியோ சொல்றேன், அதுக்கப்புறம் இது எவ்வளவு கேவலமான எச்ச கமெண்ட்னு புரியும். இந்த போட்டோல இவங்க கொஞ்சம் செஸ்ட் தெரியிற மாதிரி பிளஸ் கிராப் டாப்ல இடுப்பு தெரியிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதை இப்ப இப்படி போஸ்டா போடுறதுக்கு முன்னாடி ஸ்டோரிஸ்ல மட்டும் கொஞ்ச நாள் இதே மாதிரி போட்டோஸா கொஞ்சம் கிளீவேஜ் தெரியிற மாதிரி கூட கிளாமரா போட்டுட்டே இருந்தாங்க. இதை நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். நான் சத்தியமா மென் வியூல செக்ஸியா தான் ஃபீல் பண்ணி பார்த்தேன். என்ன காம பிசாசுனே வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனா பெண் உடலை சாதாரணமாக பார்க்கிறோம்னு ஓல் விட்டுட்டு திரியிற, அவள் என்ன உடை அணிந்தால் உனக்கு என்ன, கிராப் டாப் போட்டால் உனக்கு தூக்குதான்னு பெண் உடைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, செத்து போன அப்பத்தா போட்ட ட்ரெஸ் எல்லாத்தையும் தோண்டி ரெஃபரன்ஸ் எடுக்கிற நம்ம முற்போக்கு குரங்கு நண்பரும் அவரோட குரங்கு நண்பர்களுமே லஸ்ட் கண்ணோட்டத்திலேயே இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை விட சீப்பா ஒரு கும்பல் மனநிலையில அவங்க போட்டோஸ்ல போய் கமெண்ட்ல குரூப்பா ஜொல்லு ஊத்திருக்காங்கன்னா என்ன லாஜிக்ல இவனுங்க துப்பட்டா போட சொல்றவங்களை கிண்டல் பண்றானுங்க? அப்ப துப்பட்டா போடாத பெண் மார்பகத்தை இவனுங்க என்ன கண்ணோட்டத்துல பாக்குறானுங்க? ரியல் லைஃப்ல கும்பலா 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணோட காதுக்கு கேட்கிற அளவுக்கு அவங்கள டபுள் மீனிங்ல கமெண்ட் பண்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையா இங்க அந்த பொண்ணு சாதாரணம்னு நினைச்சுதான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்குது. ஆனா அதை ஆபாசமா சித்தரிச்சவனுங்களே இவனுங்க தான். இப்ப பாருங்க, இந்த பெண்களை ஆபாசமாக சித்தரித்தவன் டைட்டில் இந்த முற்போக்காளர்களுக்கு அம்சமா பொருந்தும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, துப்பட்டா போட சொல்றதை எதிர்க்கிறது பெண்கள் அக்களுக்கு காத்து போகிறதுக்கு மட்டும் சொல்லல, அவங்க அக்குள் நினைப்பாவே ஆபாசமா அவங்கள பார்க்காதன்னு சொல்றதுக்கு தான். இது ஆப்போனன்ட் டீம்ல இருக்கிற எனக்கு புரிஞ்ச அளவுக்கு கூட முற்போக்கு வாயன் ஒருத்தனுக்கும் இது புரியலங்கிறது தான் இதுல சோகமான விஷயம். அடுத்ததா ஒருத்தன் இவனோட ஸ்கிரீன்ஷாட் மிஸ் ஆயிருச்சு. இவன் நீயா நாயா ஓ ஓ அந்த டீம்ல ஒர்க் பண்ற ஒரு முற்போக்குவாதி தான். இவன் ஃபாரின் லேடிஸ்லாம் டைட் லெகிங்ஸ்ல இப்படி ஆஸ் காட்டிட்டு வந்து போட்டோ போடுவாங்கல்ல, அதை அடிக்கடி ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி உஃப் உஃப்னு இப்படி எமோஜி ஆட் பண்ணி இதை பார்த்தாலே அப்படின்னு கேப்ஷன் போட்டு போஸ்ட் போடுவான். இதுக்கு அவன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கிற ஃபெமினிஸ்ட் பெண்கள் லவ் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இவளுக்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், நாளைக்கு ஹாஃப் ஆஸ் காட்டுற மாதிரி நம்ம ஊர்ல லெகின்ஸ் போட்டு போற பெண்களையும் இவன் உஃப்னு தானே நாக்க தொங்க போட்டு பார்ப்பான். லெகிங்ஸ் செக்ஸியான ஒண்ணுதான்னு நான் சொன்னா என்னை என்ன கடி கடிப்பீங்க? அப்ப இந்த தோழர் இப்படி ஷேர் பண்ணதும் பெண் உடலை ஆபாசமா பார்க்காதீங்கன்னு கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இல்லைங்க, அவர் பெண் உடையில எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்ல மாட்டாரு. துப்பட்டா போட சொல்றவங்களை கிண்டல் பண்ணி எங்களுக்கு சிரிப்புலாம் காட்டுவாரு. அதனால அவருக்கு அந்த கேட் பாஸ் கொடுத்துருக்கோம். நீங்களும் பெண்கள் எந்த ட்ரெஸ்னாலும் போடலாம்னு சொல்லிட்டா உங்களுக்கும் பெண்களை செக்ஸியா பார்க்குற கேட் பாஸ் கொடுப்போம்னு ஃபெமினிசம்ல எதுவும் ஆஃபர் இருக்கா என்ன? அது என்ன கர்மமோ. சரி, இப்போ இந்த முற்போக்கு வாயனை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இன்னொரு கூட்டத்தை வண்டியில ஏற்ற போறேன். அது இன்னும் பயங்கரமா இருக்கும், மனசை திடப்படுத்திக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நான் உருவாக்கின ஆடியோ சோஷியல் மீடியாவான Folkus App-ஐ ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோர்ல எல்லாருமே டவுன்லோட் செஞ்சு யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுல மக்கள் பேசியிருக்கிற ஆடியோ ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே கேளுங்க. நீங்களும் உங்க மனசுல இருக்கிறத பேசி பதிவு போடுங்க. சரி, இப்ப காட்ட போற போஸ்ட்டை எல்லாரும் பாருங்க. இப்போ என்னன்னு முழுமையா சொல்றேன். இந்த போஸ்ட்டை போட்டவர் துப்பட்டா போடுக தோழிகளை பொளந்து கட்டுவார். ஆனா என்ன, முற்போக்கு முத்தி போன கக்கோல்டு பெர்சன். இவர்கிட்ட இந்த பொண்ணை இப்படி அவளோட போட்டோ போட சொல்லி என்ன சொல்லியிருக்குன்னா, நான் கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு பச்சை பச்சையா உங்க ஃபாலோவர்ஸை பேச சொல்லுங்க, நான் அதை ரீட் பண்ணி மாஸ்டர்பேஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஸோ அவரும் அவளோட ஒப்புதலோடு போஸ்ட் பண்ணிட்டாரு. அண்ட் அந்த போஸ்ட்டுக்கு பப்ளிக்கா ஃபேஸ்புக்ல முற்போக்கு கும்பல் கமெண்ட் பண்ணியிருக்கிறத பாருங்க. ஒருத்தர் என்னன்னா கீழ இருந்து மேலே வர நக்குவாராம். இன்னொருத்தர் ஒரு சீக்ரெட் குரூப்ல அவளை வர வச்சு கமெண்ட்டை சத்தமா படிச்சுட்டே சுயம்பம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு சஜஷன் கொடுக்குறாரு. அப்புறம் இவனுங்க கமெண்ட் பண்ணதெல்லாம் பத்தல, எனக்கு நல்லா மூட் ஆகலன்னு அந்த பொண்ணு இன்னொரு போஸ்ட் போட சொல்லி போட்டோ கொடுத்துருக்கு. அண்ட் இந்த கன்றாவி எல்லாத்தையுமே ஃபேஸ்புக் பெண்ணியவாதிகளும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச சில பெண்ணியவாதிகள் கிட்ட இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்ப இது தப்பு தான், ஆனா இதுல என்ன சொல்றதுன்னு தயங்குனாங்க. இவங்க தயங்குனதுக்கு காரணம் என்னன்னா கன்சென்ட், அதாவது அந்த பொண்ணோட விருப்பத்தின் பேரா தானே நடக்குது, இதுக்கு என்ன கருத்து சொல்ல முடியும்னு ஃபெமினிஸ்டாலேயே இங்க ஒரு பொண்ணோட சுயமரியாதை நக்கிட்டு போறத தட்டி கேட்க முடியல. இன்னொரு விஷயம், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்ணியம் பேசிட்டு ஒருத்தி வாட்ஸ்அப்ல குரூப் ஆரம்பிச்சு அதுல அறவைக்காடு பெண்ணியவாதிகளுக்கு செக்ஷுவல் ஃப்ரீடம்னு பிரெயின் வாஷ் பண்ணி பல ஆண்களோட அவங்கள படுக்க வச்சு அப்புறம் அந்த பெண்களோட அந்தரங்க போட்டோஸ் வச்சு அவங்களையே மிரட்டி ஒரு இஷ்யூ போச்சு இல்ல. அந்த சம்பவத்துல இந்த போஸ்ட்ல கமெண்ட் பண்றவன் ஒருத்தனோட பேரும் அடிபட்டுச்சு. எவனாச்சும் ஒருத்தனோட மெசேஜ்ல அபியூஸ் பண்ணின ஸ்கிரீன்ஷாட் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அவனை பெண்ணிய போராளிகள் மொத்தமா கடிச்சு குதறுவீங்கல்ல, அதுல பாதியாச்சும் இதுக்கு குரல் கொடுத்திருந்தா இவனுங்களுக்கும் மக்கள் இதை கவனிக்கிறாங்கன்னு ஒரு பயம் வந்திருக்கும்ல. ஸோ உங்க அமைதியே இவனுங்களை என்கரேஜ் பண்ணி பல பெண்களோட வாழ்க்கையில விளையாடி இருக்கு. ஸோ நான் மெயினா என்ன சொல்ல வரேன்னா, ரேப்பு தான் நடக்கக்கூடாது அப்படின்ற ஸ்கேல்லையே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல ரேப் இருக்காது, ஆனா எல்லா பொண்ணுங்களும் ஆண்களுக்கு கன்சென்ட்டோட கிடைக்கிற தீனியா மாதிரி உட்காந்துருப்பீங்க. அண்ட் பெண்ணியம் பேசுறவ பெண் உரிமையே நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுவா. மற்றபடி பொய், திருட்டு, பொறாமை, ஆதாயம், சுயநலம்னு சாதாரண மனுஷங்களுக்கு இருக்கிற குணநலமும் அவளுக்கு எப்பவுமே இருக்கும்னு எல்லாரும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, நாம இப்ப அடுத்ததா ரெண்டு பிரபலமான முற்போக்குவாதிகள் செய்த செயல் என்னன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட ஃபோக்கஸ் ஆப்க்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால ஆப்ல ஆஃபரா ஜஸ்ட் 399 ருபீஸ்க்கு இப்போ நீங்க ப்ரீமியம் எடுத்துக்கிட்டா அடுத்த 10 வருஷத்துக்கு பிரீமியம் ஃபீச்சர்ஸை ஃப்ரீயா கொடுக்குறேன். அண்ட் ஃபோக்கஸ் ஆப்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வரலாம். நான் சொன்ன ரெண்டு பெரிய முற்போக்குவாதிகள் கிட்ட பேசின ரெண்டு லேடிஸும் என்கிட்ட அடிக்கடி சோசியல் இஷ்யூஸ் பத்தி பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு முற்போக்கா யார் சோசியல் மீடியால பேசுறாங்களோ அவங்க கிட்ட இவங்க தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுல இவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. இதுல ஒருத்தங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் இவர்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப உங்க குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, அதனால உங்க போட்டோவை அனுப்புங்க அப்படின்னு கேட்டாராம். இவங்களுக்கு ஒரு மாதிரி நெருடலானதும் பேச்சுல இருந்து விலகி இருக்காங்க. இன்னொரு முற்போக்குவாதி கிட்ட பேசின லேடி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் வீடியோ காலில் பேசலாம்னு இந்த லேடி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க கார்பரேட்ல ஒர்க் பண்ற ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி. இவங்களுக்கு மீட்டிங்ல பேசி பேசி வீடியோ கால் பேசுறது சாதாரணமா ஆடியோ கால் பேசுற மாதிரி தான். ஸோ இவங்க வீடியோ கால் வாங்கன்னு சொன்னதும் ஒய்ஃப் இல்லாதப்ப நைட்டு பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னடா இது, நாம சொல்றதை எதுவும் ஹிண்டா எடுத்துக்கிட்டாரான்னு நல்லா கிழிச்சு விட்டுருக்காங்க. இது மாதிரி ஒரு ஸ்டாண்டப் காமெடியில ஃபெமினிசம் பேசுறவங்க கிட்ட ஒரு பொண்ணு ஆர்வமா பேச கத்துக்கலாம்னு மெசேஜ் பண்ணியிருக்கு. அவன் என்னன்னா உன்னோட பிரா சைஸ் சொல்லி அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்ல மிரண்டு போயிருக்கு அந்த பொண்ணு. இப்ப சமீபமா இன்ஸ்டால முற்போக்கா பேசுற மீம் பேஜஸ் அட்மின் நிறைய பேரு அவங்க ஃபாலோவர்ஸை செக்ஸ் சாட்டுக்கு மேனிபுலேட் பண்ணதா எக்ஸ்போஸ் ஆனானுங்க. இவனுங்க மாதிரி நிறைய பேர் துப்பட்டா போடுங்க தோழியை கிண்டல் பண்ணிக்கிட்டு ரேப் அபியூஸ் பொண்ணுங்களுக்கு நடந்தா ஆணாதிக்கத்தை எதிர்த்து ஆய் வர்ற அளவுக்கு முக்கி கத்திக்கிட்டு அவங்க ஃபாலோவர்ஸ் பெண்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டு கிடப்பானுங்க. அந்த பொண்ணுங்களும் அண்ணா அண்ணா நீங்க சூப்பரா பேசுறீங்கண்ணா பெண்களுக்கு அப்படின்னு நெருங்கி போகும்போது நிமித்திடுவானுங்க. அண்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இங்க இருக்கிற முற்போக்கு ஆண்கள் எல்லாவனுமே ஒருத்தன் விடாம எச்சனாய் தான். ஆனா அதுல ஒருத்தன் எக்ஸ்போஸ் ஆகிட்டா மீதி இருக்கிறவன் எல்லாம் பாத்தீங்களா தோழி இந்த சோக்கால் முற்போக்குவாதிகள் எப்படி இருக்காங்கன்னு, முற்போக்கு பேசுற ஆண்களை நம்பி பேச போகாதீங்க தோழின்னு பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணுவானுங்க. இதுல ஒருபடி மேல போய் இவ்வளவு முற்போக்கு பேசுற நானாகவே இருந்தாலும் நீங்க என்னையும் நம்ப கூடாது தோழின்னு பேசுறானுங்க. அதாவது இப்படி சொல்லிட்டா சார் தன்னையே தியாகம் பண்ணி பெண்களுக்கு புரிய வைக்கிறாராமா. இந்த சூழல்ல தியாகம் எப்படி பண்ணணும் தெரியுமா? நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், நான் என்னென்ன மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறேன், எதெல்லாம் சுய பரிசோதனை செஞ்சு மாத்திருக்கிறேன் அப்படின்னு பொது வெளியில சொல்லி முற்போக்குவாதின்னா இப்படி இருக்கணும்னு முற்போக்குவாத ஆண்களுக்கு பாடம் எடுக்கணும். அதை விட்டுட்டு கும்பலா விக்டிம்க்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கானுங்க, யார்கிட்ட பேசணும் எப்படி பேசணும்னு. முற்போக்குவாதின்னு இல்ல, இப்படி ஒவ்வொரு ஆணும் தன்னை பொதுவெளியில சுய பரிசோதனை செஞ்சு திருத்திக்கிட்டாதான் அது பெண்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கிற ஆண்கள் மத்தியில வாழ்ற நிம்மதியை கொடுக்கும். அதை கொடுக்கறதுக்கு ஒரு சோசியல் ட்ரீட்மெண்ட் ஒன்று வச்சிருக்கிறேன், அது என்னன்னு லாஸ்ட்ல பார்க்கலாம். சரி, இவ்வளவு சொல்ற நான் எப்படி இருந்தேன்னு பார்க்கலாம். 2019ல இருந்து எப்போ பெண்களுக்கான பிரச்சனையை பேச ஆரம்பிச்சனோ அப்ப இருந்து 100% எந்த பெண்ணுக்கும் நேர்லையும் சரி விர்ச்சுவல்லையும் சரி யாருக்கும் எந்த நெருடலையும் நான் கொடுக்கலன்னு உறுதியா சொல்லுவேன். இன்பாக்ஸ்ல ஒரு சில ஃபெமினிஸ்ட் பெண்களை கிழிச்சு விட்டுருந்தேன்.
அது தனி, அதை நான் பொதுவாக சண்டை கணக்கில் தான் எடுத்துப்பேன். இதை தவிர்த்து இவ்வளவு தெளிவாக இருக்கிற என்கிட்டயே ஒரு லேடி என்ன மாதிரி இப்படி அசிங்கமாக பேசிட்டீங்க, நீங்களும் எல்லா ஆம்பளையும் மாதிரி தானே சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும் எனக்கு? ஆனா இதுல என்னோட தப்பு ஒண்ணுமே இல்லை. நான் தப்பு பண்ணதா இதை என்னோட கணக்குல எடுத்துக்கவே மாட்டேன். மோரோவர் இந்த சம்பவத்துல பெண்களும் கொஞ்சம் அவங்க பவுண்டரிஸை கத்துக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது என்ன பிரச்சனை, அதுக்கு என்னோட வாதங்கள் என்னன்னு ஃபோக்கஸ் ஆப்ல பெண்கள் மட்டும் கேட்கவும் அப்படின்ற டைட்டில்ல ஆடியோ ஸ்டோரியா பேசியிருக்கிறேன். குறிப்பா ஆண் பெண் நட்பா பேச முடியாதான்னு சொல்ற பூமர் லேடிஸ் நீங்க தான் கண்டிப்பா கேட்கணும். உங்களால தான் எனக்கு இதுல பெரிய குழப்பமே நடந்துருச்சு. அண்ட் இதுல இன்க்ளூடிங்கா கேஷுவல் செக்ஸ்டிங் பண்ணலாமா, அதை எப்படி ஆண் பெண்ணுக்கு நெருடல் இல்லாம பண்றது, இன்ஃப்ளூயன்சர் செக்ஸ்டிங் பண்ணலாமா, இன்ஃப்ளூயன்சர் கிட்ட செக்ஸ்டிங் பண்ணலாமா, அப்படி பண்ணா வேற என்னென்ன பிரச்சனைகள் ரெண்டு சைடும் வரலாம் அப்படின்னு தெளிவா பேசியிருக்கிறேன். நான் இதுவரை செக்ஸ்டிங்ல வர்ற மிரட்டல்களை தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா ஃப்ரெண்டா பேசுறோமா இல்ல செக்ஸ்டிங்கா பேசுறோமா இல்ல அப்யூஸ் பண்றோமான்னு குழப்பம் வர்ற அளவுக்கு இங்க சமூகம் தெளிவு இல்லாம இருக்கிறத பார்த்தா இதை வெளிப்படையா பேசியே ஆகணும்னு தோணுச்சு. ஸோ கண்டிப்பா எல்லாருமே இந்த ஆடியோ ஸ்டோரியை கேட்டுருங்க. இப்போ நாம மேல சொன்ன அந்த சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு பார்க்கலாம். 4 பொண்ணுங்க ஒன்று சேர்ந்து பேசுனா ஆளுக்கு 10 மீட்டு பிரச்சனையை பேசுவாங்க. ஆனா 4 பசங்க ஒன்று சேர்ந்தா அவங்க அப்யூஸ் பண்ணதை அவங்களுக்குள்ள பேசிக்கவே மாட்டாங்கன்னு ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் முன்னாடி பார்த்தேன். அது ரொம்ப நாள் எனக்கு மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. உண்மையாவே பெண்கள் மீட்டு பேசுறதை விட அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தின ஆண்கள் அதை பொது வெளியில வெளிப்படையா பேசி மன்னிப்பு கேட்டாதான் அதற்கான தீர்வு கிடைக்கும்னு எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதுக்காக நான் உருவாக்கி இருக்கிற மூவ்மெண்ட் பேரு தான் #I2Sorry. So இந்த I2Sorry எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு ஆண் இதுவரை எந்த வடிவத்திலையும் பொண்ணுங்களுக்கு அபியூஸ் அல்லது சங்கடங்களை ஏற்படுத்தி இருந்தா அதுக்கு மொத்தமா சேர்த்து பொது வெளியில மன்னிப்பு கேட்டு இனிமே இது மாதிரி நடக்காதுன்னு ப்ராமிஸ் பண்ணணும். அண்ட் இதை கமெண்ட்லயோ ஸ்டோரியிலேயோ போடக்கூடாது. லைஃப் டைமுக்கு உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி #I2Sorry take போட்டு உங்களோட மன்னிப்பை போஸ்ட் போடணும். அண்ட் இதை மீட்டு மாதிரி ட்ரெண்டில் பேசிட்டு விட்டுற மாதிரி இல்லாம தொடர்ந்து ஆண்கள் மத்தியில பேசப்பட்டுட்டே இருக்கணும். அண்ட் இதுல நீங்க என்ன பிரச்சனை பண்ணுனீங்க, அதை யாருக்கிட்ட பண்ணுனீங்கன்னு டீட்டெயிலாலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பொதுவா நானும் பெண்கள் கிட்ட ஒரு வகையில தப்பா நடந்துகிட்டவன் தான் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு நீங்க உங்க மனசுக்குள்ள ரீகால் பண்ணி திருந்தினா போதும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த I2Sorry movement தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது மீட்டுல பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு இந்த I2Sorry ஹேஷ்டேகை கிளிக் பண்ணி பார்த்ததும் நிறைய பேர் அதுல மன்னிப்பு கேட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்து அவங்களுக்கு எப்படியாப்பட்ட நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். ஸோ இதுவரை சொன்னது எல்லா ஆண்களுக்கும் சேர்த்து தான். ஸோ I2Sorry post போடுங்கன்னு ரிக்வஸ்ட் தான் என்னால் உங்ககிட்ட பண்ண முடியும். ஆனால் இப்போ முற்போக்கு ஆண்கள் எல்லாருக்கிட்டையுமே உரிமையாக இந்த I2Sorry மூவ்மெண்ட்டை கொண்டு போக கேட்டுக்கிறேன். ஸோ முற்போக்கு பேசிட்டு இருக்கிற ஆண்கள் என்னையும் சேர்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா பெண்களும் நம்ம மேல நம்பிக்கை இழந்து இருக்காங்க. ஸோ நாம மட்டும் I2Sorryல மன்னிப்பு கேட்கும்போது முற்போக்கா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் பொண்ணுங்களை அபியூஸ் ஆர் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா ஆகுற மாதிரி நடந்துகிட்டோமா இல்லையான்றத கண்டிப்பா வெளிப்படுத்தி உங்களை திருத்திக்கணும். நீங்க இதை சேர்த்து மென்ஷன் பண்ணி சொல்றீங்களா இல்லை எதுவும் மறைக்கிறீங்களான்னு உங்கள் ஃபாலோவர்ஸே உங்களை பார்த்துப்பாங்க. அண்ட் ஃபெமினிஸ்ட் பெண்கள் இந்த மூவ்மெண்ட்டை பற்றி பேசி உங்கள் முற்போக்கு ஆண் நண்பர்களை பேச வைங்க. முற்போக்கு பேசுகிற ஆண்களை ஃபாலோ பண்ணுற பெண்கள் எல்லாரும் இந்த வீடியோவை அவருக்கு அனுப்பி இந்த மூவ்மெண்ட்டில் பங்கெடுக்க சொல்லுங்க. அண்ட் அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே உரிமை இருக்கு. முற்போக்கு பேசுகிற ஆண்கள் அதிக அளவு இதை பேச ஆரம்பிச்சாதான் மற்ற சாதாரண ஆண்களுக்கு இவ்வளோ பேர் தைரியமாக சொல்றாங்க, நாமளும் இணைஞ்சிக்கலாம்னு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதனாலதான் பெண்கள் நலம் விரும்புகிற உங்களை மாதிரி முற்போக்கு ஆண்களை நான் உரிமையா இதுல பங்கெடுத்துக்க அழைக்கிறேன். நான் ஃபோக்கஸ் ஆப்ல ப்ளஸ் I2 sorry டாபிக்ல என்னோட போஸ்ட்டை ஆடியோவா ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்க இன்ஸ்டா, FB, யூடியூப்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கிற எந்த சோஷியல் மீடியாவில் கூட போஸ்ட் போட்டு பங்கெடுக்கலாம். பார்க்கலாம் எவ்வளவு முற்போக்கு ஆண்களுக்கு உண்மையிலேயே பெண்கள் மேல கரிசனம் இருக்குதா அப்படின்னு. அண்ட் பொதுவாக எல்லா ஆண்கள்கிட்டையும் நான் கேட்கறது என்னன்னா, உங்க வீட்டில் இருக்கிற பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு அபியூஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னா ஒவ்வொரு ஆணும் இந்த மூவ்மெண்ட்ல கண்டிப்பா கலந்துக்கணும். இன்னும் கூடுதலா i2sorry.org அப்படின்ற வெப்சைட் போனீங்கன்னா அதுல ரியல் மென் பிளட்ஜ் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வர்ற பேஜ்ல எல்லா சுச்சுவேஷன்லையும் ஒரு ஆண் பெண் கிட்ட என்னென்ன அபியூஸ்லாம் பண்ணக்கூடாதுன்னு லைன் பை லைனா உறுதிமொழி எடுக்கிற மாதிரி எழுதியிருப்பேன். உதாரணத்துக்கு பஸ்ல வெளியூர் பயணத்துல என்னோட பக்கத்துல ஒரு லேடி உட்கார்ற சுச்சுவேஷன் வந்தா கூட அவங்கள காம எண்ணத்தில் அணுகி உடல் ரீதியா தொல்லை கொடுக்க மாட்டேன். நட்பாக சாதாரணமாக பேச வரும் பெண்களை செக்ஸ் சாட் செய்ய வைக்க மேனிப்புலேஷன் செய்ய மாட்டேன். இப்படியான பல உறுதிமொழிகளை அப்டேட் பண்ணியிருக்கிறேன். அதை கண்டிப்பா ஒரு தடவை ரீட் பண்ணிருங்க. ஃபைனலி, உடல் பத்தி தெளிவா இருக்காங்கன்னு இவ்வளவு நாள் நாம நினைச்சிட்டு இருக்கிற முற்போக்கு ஆண்களே இன்னும் அதோட செக்ஸ் தாக்கத்துல இருந்து மாறலன்றப்ப அதை வேற கண்ணோட்டத்திலையும் அணுகி பார்க்கணும் தானே. ஸோ அதை பத்தியும் என்னைய பேச அலோவ் பண்ணுங்க. மற்றும் இந்த உடல் உடை விவாதம் காலம் முழுக்க இருக்க போற ஒண்ணுதான். ஆனா விவாதமே இல்லாம ஒரு சில விஷயங்கள்ல ஆண்களை விரைவா திருத்தி வைக்க முடியும்னா அதுல ஆழ்ந்த கவனத்தை கொண்டு போகலான்றது தான் என்னோட கருத்து. சிம்பிளா சொல்லணும்னா, துப்பட்டா போட்டுட்டு கூட ஒரு பொண்ணு வேலைக்கு போயிருவா. ஆனா அந்த வேலையில இருக்கிற எல்லாவனும் அவளையே போட நினைச்சு ஹூக் போட்டு பேசுறாங்கன்னா அவளால எந்த வேலைக்குமே போக முடியாது. அப்போ இங்க எது அவளோட சமகால வாழ்க்கையில கண்டிப்பா மாறியே ஆகணும். அதனால என்னடா இது இவனை நாம செய்யலான்னு உள்ள வந்தா நம்மளை இவன் வேலை வாங்குறான் அப்படின்ற ஈகோ இல்லாம பெண்ணியவாதிகள் இந்த I2 sorry மூமெண்ட்டை பத்தி மீட்டு அளவுக்கு பேசுங்க. எல்லா ஆண்களும், குறிப்பா முற்போக்கு ஆண்கள் I2 sorry மூமெண்ட்ல பங்கெடுத்து போஸ்ட் போட்டு உங்க மன்னிப்பை கேளுங்க. ஸோ மாற்றத்தை இனி டேட்டாவா எல்லாரும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Subscribe to Maris Raw, download Folkus, join Folkus pre premium.